கடந்த சில நாட்களாக தமிழ் நாட்டில் ஆ ங்காங்கே கனமழை பெய்து வருகிறது. தற்போதுதான் மழையினால் சென்னை பலத்த சேதத்தை சந்தித்த நிலையில் தற்போது தூத்துக்குடி, திருச்செந்தூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் மிக கனமான மழையினால் சேதம் அடைந்தது. இதனை சீர் செய்ய தமிழக அரசு பல வழிகளில் சீரமைப்பு செய்ய வழிவகைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழக அரசு இராணுவ உதவியையும் நாடி உள்ளது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் வெலிங்டனில் அமைந்துள்ள மெட்ராஸ் ரெஜ்மென்ட் சென்டரிலிருந்து ஒன்று இராணுவ அதிகாரி மற்றும் எண்பது பேர் கொண்ட குழு டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று தூத்துக்குடி சென்றுள்ளது. அங்கு சென்ற குழுவானது இரண்டு பிரிவாக பிரிந்து ஒரு குழு தூத்துக்குடியும் இன்னொரு குழு கருங்குளம் பகுதிக்கு சென்று முழுவீச்சில் மீட்பு பணியை செய்து வருகிறது. தூத்துக்குடியில் இருபத்தி நான்கு பேரை மீட்டது மற்றும் ஐநூற்று எண்பது பேருக்கு உணவுகளை வழங்கியும் இரவும் பகலும் மீட்பு பணியை செய்து வருகிறது. தற்போது ஒரு குழு கருங்குளத்திலிருந்து திருச்செந்தூர் பகுதிக்கு சென்று மீட்பு பணிகளை செய்து வருகிறது. செய்திகளுக்காக நீலகிரி மாவட்டத்திலிருந்து ஜான்டி சோசா, டானியல்.